வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பலாக்காய் போட்டு சூப்பரான ஒரு கறி குழம்பு டேஸ்ட்ல ஒரு குழம்பு பண்ணலாம். கண்டிப்பாக கறி குழம்புக்கே வந்து ஒரு டஃப் கொடுக்கும். அந்த அளவு செம்ம டேஸ்டாக இருக்குது குழம்பு. கன்ஃபார்மாக வந்து அந்த அளவு வந்து ஒரு டேஸ்ட் வரும். ஈஸியாக டேஸ்டாக சூப்பரான ஒரு பலாக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கறிப்பலா பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் அதோடையே ஒரு சின்ன உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன். ரொம்ப வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியது இந்த கறிப்பலா. கண்டிப்பாக இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க, சூப்பர் டேஸ்டில் வரும். வதக்கி அரைக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகாய், பட்டை, கிராம்பு இந்த அளவு போதும். ரொம்ப ஸ்பைசியாக வந்து பண்ண வேண்டாம். மிளகு ஏழு, தனியா ஒன்றரை ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, கசகசா அரை ஸ்பூனு. கசகசா இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா கூட ஓகே தான். பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன சைஸாக போதும் தாளிப்புக்கு. கருவேப்பிலை கொஞ்சம், இதில் வந்து கொஞ்சம் நம்ம அரைக்கிறக்கும் போட்டுக்கலாம். இது வதக்கி அரைக்கிறங்காட்டி ஒரு ஏழு சின்ன வெங்காயம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு இந்த அளவு மட்டும் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த தாளிப்புக்கு கட் பண்ணுவோம்ல, அதுலேயே கொஞ்சம் மட்டும் வதக்கறக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பாருங்க, இந்த அளவு போதும். இதுக்கு மேலே நிறையா போட வேண்டாம். இஞ்சி எப்பயும் ஏதாவது வந்து நான்வெஜ்ஜில் ரொம்ப அதிகமாக போட்டாலும், இந்த குருமா மாதிரி குழம்புல வெஜ்ஜு குழம்புலையும் அதிகமாக போட்டாலும் கொஞ்சம் கசப்பு வந்துடும். அதனால் இந்த அளவு போதும். பூண்டு ஏழு பல், தக்காளி சின்னதாக வந்து ஒன்று கட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு எப்படி வதக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பொன்னிறமாக வந்து வர்றப்ப வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகுது. இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் இப்படி வதக்கி போட்டு இப்படி அரைச்சி பண்ணுறப்ப கறி குழம்புக்கு இது வந்து டப்பு கொடுக்கும். அப்படி ஒரு நல்ல சரியான டேஸ்ட் கிடைக்கும் இந்த குழம்பு. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்க. கறி பழம் வந்து கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது ஒரு நேக்காக வந்து கட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு பாதியாக கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த முள்ளாக இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி அந்த தோலை எடுத்துட்டு அப்புறம் நம்ம பீஸ் பீஸாக உருளைக்கிழங்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு மட்டும் கல்லுப்பு போடுறேன். இந்த வதக்கிறதோட வந்து இப்படி கல்லுப்பு ஆட் பண்ணுறப்ப நல்ல மசாலா வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்.
தேங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டாக கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். வேணும்னா அரைச்சி ஊற்றலாம், இல்லாட்டி வந்து தேங்காய் கூட தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிட்டாலும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணும்னு நினைக்கிறவங்க சும்மா கம்மியாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. அப்புறம் இந்த அளவு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கசகசா வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணலாம். கசகசா இல்லாட்டி வந்து சீக்கிரம் ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகும், அதனால லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்க. இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். எப்பயும் வந்து இந்த ப மிளகாத்தூள்கள், இந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போடுறப்ப நீங்கள் ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அப்புறம் போடுங்க. இல்லாட்டி அந்த சட்டி சூட்டில் சட்டி இறக்கி வச்சுட்டு, இந்த வடச்சட்டி இறக்கி வச்சுட்டு அந்த சட்டியோட சூட்லேயே வந்து இந்த இந்த குழம்பு மிளகாத்தூள், எந்த ஒரு கரம் மசாலா தூள் எப்போ இந்த பொடி இது போட்டீங்கன்னாலும் அந்த சட்டியோட சூட்டோட போட்டு அந் அந்த சூட்லேயே வந்து போதும். இல்லாட்டி ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகும். இது இப்போ ஆறணுன்னா நம்ம அரைச்சிக்கலாம். இது இப்போ இந்த அளவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது இப்போ அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸெல்லாம் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைங்க. நான் வந்து தேங்காய் போடாதங்காட்டி ஒரு நாலு முந்திரி போட்டு அரைக்கிறேன். நீங்கள் தேங்காய் இருந்தால் தேங்காய் ஒரு இந்த அளவு போட்டு அரைங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் தேங்காய் டேஸ்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். இது இப்போ அரைச்சிக்கலாம். இது இப்போ அரைச்சாச்சு, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கு பாருங்க. நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க, ஒரு நல்ல டேஸ்ட்டு வரும். எண்ணெய் பாருங்க, இந்த அளவு நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். தாளிப்புக்கு பட்டை இவ்வளோ, கல்பாசி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு சொல்லலை, பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மசாலாவுக்கு வதக்கி அரைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு இந்த அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த லைட்டாக இந்த கசப்பெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து கண்டிப்பாக தேவை. துவர்ப்பு, கசப்பு, ஒரு நாளைக்கு வந்து கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உப்பு எல்லாமே அந்த அந்த விஷயமெல்லாம் வந்து நம்ம உப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் கூட சேர்த்திடுவோம். துவர்ப்பு, கசப்பு வந்து சேர்த்த மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து சமையல் பண்ணுறப்ப ஒவ்வொரு டிஷ்ஷில் வந்து நம்ம இந்த வெந்தயம் இது மாதிரி விஷயமெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா கசப்புங்கிற விஷயம் வந்து உடம்புக்கு வந்து ஆட் ஆயிரும். வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டையும் அரைச்சதை போட்டுக்கலாம்.
இது நல்லா மூணு நிமிஷம் வந்து இஞ்சி பூண்டுல வேகட்டும். அடி பிடிக்காம வந்து கிளறி விட்டுக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது ஸ்மெல்லும். இது இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா ஊற்றிட்டு தண்ணி பாருங்க இந்த அளவு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வந்து குக்கர்லேயே தாளிச்சுட்டங்காட்டி அப்படியே வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பலா வந்து கொஞ்சம் வேக வந்து டைம் எடுக்கும். அதனால வந்து நீங்கள் எந்த அளவு வந்து உங்கள் குக்கரில் வச்சா வந்து ஒரு காய் வேகுமோ அந்த மாதிரி கணக்கு வச்சு அந்த அளவு வந்து விசில் விட்டுக்கோங்க. இது இப்போ குடிச்சு பார்க்கலாம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக செட் ஆகும். உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ மூடி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கிறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பரான பலாக்காய் குழம்பு ரெடி. செமையாக இருக்கு பாருங்க பார்க்கறக்கே. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பலாக்காய் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன டிஷ் போடலான்ட்டுன்னு சொல்லுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. மட்டனுக்கு டஃப் கொடுக்குது. கண்டிப்பாக இந்த பலாக்காய் குழம்பு வந்து மட்டனுக்கு டஃப் கொடுக்கும். நான் வந்து வீடியோக்காகவெல்லாம் சொல்லலை, இது பாருங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கேமராவில் எப்படி வந்து ஒரு மாதிரி லேயராக அப்படியே இருக்கு பாருங்க, மட்டன் மாதிரியே இருக்கு. டேஸ்ட்டும் வந்து அப்படியே ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கு அப்படின்ட்டுன்னு இல்லை, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்ட்டு. ஒரு மட்டன் குழம்போட வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து போட்டு நம்ம வேற காய்கறி எல்லாம் போட்டு பண்றப்ப இந்த அளவு டேஸ்ட் வராது, மட்டன் குழம்பு டேஸ்ட் வந்து கிடைக்காது. ஆனால் அந்த பலாக்காய்க்கு வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது ஏன் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை வந்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு அப்புறம் மட்டன் குழம்பு தாளி குழம்பு தாளித்து அப்படியும் பண்ணலாம். மிஸ் பண்ணாதீங்க. இது கிடைக்கிறப்ப வாங்கி இது வந்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.